Hello friends, welcome to Devangar Samayal. வாங்க, இன்றைக்கி நாம் கத்திரிக்காய் தேங்காய்பால் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸியான ஒரு ரெசிபிங்க. ஒரு 10லேருந்து 15 மினிட்ஸில் செஞ்சிடலாம். பட் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இதை வந்து மெயின் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், இல்லை சைட் டிஷ்ஷாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி செய்கிறதுக்கு நான் 4 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு 1/4 டீஸ்பூன் அளவு கசகசாவை ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அது கூட ஒரு 1/4 மூடி அளவு தேங்காவை சேர்த்து நல்லா அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்க போகிறேன். 2 தடவை நீங்கள் தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் அதிகமாக சேர்த்துனா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த குவான்டிட்டியும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயிலில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். வெங்காயம் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்து இதையும் நம்ம வெங்காயத்து கூட நல்லா வதக்கி விட்டுடலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நாம் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு 2 ட்ராப்ஸ் மட்டும் விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் காரல் ஏறாமல் இருக்கிறதுக்காக இந்த விளக்கெண்ணெயை நாம் ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் கத்திரிக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நாம் இந்த கிரேவிக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துடலாம். மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதை ஒரு நிமிஷம் நல்லா நம்ம வதக்கின பின்னாடி எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பாலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா நாம் கொதிக்க விட்டுறணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் இந்த கிரேவியை நல்லா நம்ம கொதிக்க விட்டுறணும். ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அப்பப்போ எடுத்து ஓப்பன் பண்ணி இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கத்திரிக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிற குழந்தைங்க கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபைனலாக நமக்கு இந்த மாதிரி ஆயில் நல்லா பிரிஞ்சு வந்து கத்திரிக்காய் தேங்காய் பால் கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். உங்களோட ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.